என்னது இது, ராத்திரி நேரமா வந்துருச்சு, இருட்டிக்கிட்டு வந்துருச்சு வேற. இவன் இன்னும் இந்த வீட்டுக்கு வரவே இல்லையே. வீட்லயே ஆளை காணோம், வெளியவோ ஆளை காணோம், எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. எங்க கதை பேச போனாலும் சீக்கிரமா பேச போட்டு உடனே கிளம்பி வந்துருவா. இன்னைக்கு என்னடான்னா இவ்வளவு நேரம் ஆகி வீட்டுக்கு வந்த பாடா இல்லையே. ஒரு வேளை நான் காலையில அவளை திட்டி போட்டதுனால கோச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிட்டாலோ? ம் சேச்சே, அவ அப்படி இல்லை செய்யற ஆளு கிடையாதே. எங்க போனாலும் தெரியல. பக்கத்து வீட்டுல விசாரிச்சாலும் பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது? ஒருவேளை கடைக்கு போயிருப்பாளோ? கடையில போய் உட்காந்துருந்தாலும் சீக்கிரமா கிளம்பி வந்துடக்கூடுமே. இன்னும் ஆளையே காணும். பச்சைக்கிளி பிள்ளை வீட்டுக்காவது போய் பார்ப்போம். பச்சைக்கிளி, கிம்மா பச்சைக்கிளி.
யார் இது இந்த நேரத்துல? வாங்க அங்கிள், என்ன இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா பச்சைக்கிளி, அண்ணன் லட்சுமி வீட்டுல காணோம். அக்கம் பக்கத்துல விசாரிச்சு பாத்தியே அவளை பார்க்கலன்னு சொல்றாங்க. அதான் உனக்கு ஏதாச்சும் தெரியுமா, உன் வீட்டுல இருக்காளான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது ஆண்டியா ஆளை காணுமா? என்ன அங்கிள் சொல்றீங்க?
என்னம்மா நீ சொல்றது பார்த்தா அப்ப நீ நீ அவளை பார்க்கவே இல்லை போல இருக்கே.
பார்த்த அங்கிள், காலையில கடைக்கு வந்திருந்தாங்க, ஒரு கலாட்டாவும் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் திடீர்னு காணாம போயிட்டாங்க.
என்னது காணாம போயிட்டாளா?
அட எங்க போனாங்கன்னே சொல்லிக்காம போயிட்டாங்க. நான் திரும்ப வந்தப்போ கடை பாட்டுக்கு திறந்து தான் கிடந்துச்சு. அவங்க ஆளையே காணாம பாத்துக்கிடுங்க.
என்னம்மா சொல்ற? அப்ப அவ கடைக்கு வந்திருந்தாளா, திடீர்னு காணாம போயிட்டாளா? என்னம்மா என்னென்னமா சொல்லி என்னை பயமுத்துறியம்மா?
ஆமா அங்கிள், நான் என்ன பொய்ய சொல்ல போற சொல்லுங்க. இந்தா வீடு வரைக்கும் வந்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஆனா வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு கடைக்கு போறதுக்குள்ள பார்த்தா அவங்கள ஆளையே காணோம். எங்க போனாங்கன்னு தெரியல. கதவெல்லாம் திறந்து போட்டு கடந்துச்சு. நல்ல வேலை திருடனுங்க யாரும் வந்து சாமான தட்டு மட்டும் ஏதோ தூக்கிட்டு போல, எல்லாம் அப்படியே கடந்துச்சு. பாத்துக்கிடுங்க. நான் கூட அவசரமா கிளம்பி வீட்டுக்கு தான் வந்துட்டாங்களோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க வீட்டுக்கே வரலன்னு.
ஐயோ அட கடவுளே, அப்ப அவ எங்க போனா தெரியலையே, வீட்லயே ஆளை காணுமே.
அங்கிள், நீங்க வீட்டுல தானே இருந்தீங்க?
இல்லம்மா, நான் கொஞ்சம் வெளியே வேலையா போயிருந்தேன். வீட்டுக்கு அதுக்கப்புறமாத்தே வந்தேன். வந்தப்ப கதவெல்லாம் திறந்து கிடந்துச்சு. நீ சொன்ன மாதிரிக்கே வீட்டுல யாருமே இல்லை பாத்துக்க. சரி வெளியே எங்கேயோ போயிருப்பான்னு நினைச்சு நானும் வீட்டுல உட்காந்துட்டு கிடந்தேன். இவ்வளவு நேரம் ஆகி அவ ஆளையே காணோம். அக்கம் பக்கத்துல விசாரிச்சதுக்கு விசாரிச்சதுக்கு ஒரு விவரமும் தெரியல பாத்துக்க. உன்கிட்ட ஏதாச்சும் விவரம் தெரியணும் உன் உன் வீட்டுக்கு ஓடியாந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது உனக்கா ஒண்ணும் தெரியலன்னு. இப்ப அவ எங்க போனான்னு தெரியலையே.
அட கடவுளே, அப்ப ஆண்டி எங்க தான் போயிருப்பாங்க?
எனக்கு அதுதான் தெரியல. இப்ப நான் என்ன செய்யறது? எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. ஒரு போனை போட்டு விசாரிக்கலான்னு பார்த்தா கூட அவ கையில போன இல்லையே. இப்ப என்ன பண்றதுன்னு புரியலையே.
ஏன் அங்கிள், உங்களுக்கு ஆண்டிக்கு ஏதாவது சண்டையா என்ன?
சண்டை லைட்டா சண்டை தம்மா வந்தது. அவ செஞ்ச சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அதனால ஒரு சின்ன சண்டை வந்துச்சு.
சரியா போச்சு. அதனால தான் ஆண்டி எங்கேயாச்சும் போய் உக்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமா கோச்சிக்கிட்டு போயிருப்பாங்க, இல்லாட்டி உங்களை கொஞ்ச நாள் ஆளையே விடலான்னு சொல்லி கூட எங்கேயாவது போயிருப்பாங்க. கவலைப்படாதீங்க, ஆண்டி கண்டிப்பா வந்துருவாங்க. நீங்க போய் நிம்மதியா படுத்து தூங்குங்க.
இல்லம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவ வீட்டுக்கு இவ்வளவு நேரம் ஆகி வரவே இல்லையே. என்னதான் கோவமா இருந்தாலும் என்னதான் வீட்டை விட்டு விரட்டு வாழ தவிர அவ வீட்டை விட்டு போற ஆளு கிடையாது பாத்துக்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீ சொல்றது பார்த்தாலே. கடைக்கு வந்து காணாம போயிட்டாலும் வேற சொல்றீங்க. இப்ப நம்ம என்ன செய்யறது?
போலீஸ் ஸ்டேஷன்ல வேணா கம்ப்ளைண்ட் கொடுப்போமா பொண்டாட்டி காணவில்லைன்னு?
ஐயோ, அப்படி மட்டும் தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துட கூடாது. அதுக்கப்புறமாட்டிக்கு மான மரியாதை எதுவுமே இருக்காது எனக்கு.
என்ன அங்கிள் நீங்க, அவங்க இங்க தான் எங்கேயாச்சும் இருப்பாங்க. ஒரு வீட்டுல நல்லா தேடி பார்த்தியாலா, பீரோ சந்தில கட்டில சந்தில எங்கேயாச்சும் மறைஞ்சுக்கிட்டு நீங்க உட்காந்து அழுவுறீங்களான்னு வேடிக்கை கூட பார்த்துட்டு இருப்பாங்க பாத்துங்க. ஏன்னா அவங்க வித்தியாசமான ஆள் இல்ல, வீட்டுக்குள்ளே தான் கிடப்பாங்கன்னு எனக்கு உள் மனசு தோணுது. எதுக்கும் நீங்க ஒரு மணி நேரம் வீட்டுல போய் நல்லா தேடி பாருங்க. சந்து பொந்து இடுக்கல எங்கேயாச்சும் மறைஞ்சு கிடக்காங்களான்னு போய் பாருங்க. அவங்கள பத்தி தகவல் எனக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன்.
சரிம்மா, எதுக்கு நான் வீட்டுல போய் ஒரு முறை பாக்க. நேரம் கட்ட நேரத்துல வந்து உன்னையே தொந்தரவு பண்ணிட்டேன், மன்னிச்சிடு.
ஐயோ அங்கிள், என்ன பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை விடுங்க. நீங்க வீட்டில் போய் நல்லா தேடி பாருங்க. எனக்கு ஏதாச்சும் விவரம் தெரிஞ்சா நானும் வந்து சொல்லுதேன். எதுக்கும் அப்படியே ஆண்டியோட நெருங்கிய தோழிகள் அப்படின்னு ஒரு நாலு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வீட்லயும் போய் நல்லா பாருங்க. ஏன்னா அங்க மறைஞ்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
சரிம்மா, அப்ப நான் வரேன். வயசான காலத்துல இப்படி எல்லாம் அலைய வேண்டியதா கிடக்கு. இந்த அன்னலட்சுமி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அவன் மேல நான் கோச்சுக்கிட்டு சண்டை போடுறதுக்கு என்னைய பழிக்கு பழி வாங்குறாளோ.
இந்த ஆண்டிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. பாவம் அங்கிள், அவரை அழிய வச்சுட்டு எங்க தான் போய் உட்காந்துட்டு கிடக்க தெரியல. இந்த மனுஷனும் இதான் சாக்கு தொல்லை ஒழிஞ்சுதுன்னு நினைச்சு விட வேண்டித்தானே. அதை விட்டுவிட்டு அந்த ஆண்டியை பத்தி தேடிட்டு கிடக்காரு பாரு. சை.
ஆ ஏமா, என்னமா இது? சோத்துல உப்பு இல்ல உரப்பும் இல்ல.
ஆமாண்டா, உப்பு இல்ல உரப்பு இல்லைன்னு அது மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியும். உன் அம்மாக்கு உடம்பு சரியில்லையே அதெல்லாம் உனக்கு தெரியாதே. பெத்த தாய்க்கு உடம்பு சரியில்லையே அது கவனிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்ல. ஆனா உனக்கு குழம்புல உப்பு இல்லைன்னு மட்டும் சொல்ல தெரியுது. ஆளே அவனையும் பாரு.
என்னது, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
பின்ன உனக்கு சோறாக்கி போட்டு சோறாக்கி போட்டு எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. கை கால்லாம் ஒரே வலி. நாளை பின்ன எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா யார் என்னைய கவனிச்சுக்குவா?
ஏமா இப்படி பேசுறீங்க? உலகத்துல எந்த தாயாச்சு பெத்த பிள்ளைக்கு சோறு ஆக்கி போடுறத இப்படி ஒரு வேதனையா சொல்லுவாளா? சொல்லுங்க பாப்போம்.
நான் சொல்லுவேன்டா, உலகத்துல இருக்கிறவ சொன்னா என்ன, சொல்லக்கட்டி எனக்கு என்ன? உன் வீட்டுல உன்னைய பெத்த அம்மா நான் சொல்லுதேன் கேட்டுக்க. இந்த பாரு, உனக்கு எதுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவன்? உன்னை உனக்கு சோறாக்கி போட்டு உன் துணி மண்ணெல்லாம் துவச்சு போட்டுக்கிட்டு உன்னைய நல்லபடியா பாத்துக்கணும், என் பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கணும், உன் பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கணும்னு உனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தைய கல்யாணம் கட்டி வச்சிருக்கேன். ஆனா அவன் அடிக்கடிக்கல காணாம போயிடுறா.
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காமா.
ஆக மொத்தம் எல்லாம் ஒண்ணுக்கியா. இந்தா அடிக்கடிக்கு அவ ஆத்த வீட்டுல போய் உட்காந்துக்கிறதுக்கு எதுக்குடா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும் சொல்லு பாப்பா. அவ பாடுக்கு நோகாம அவங்க ஆத்தா வீட்டுல உட்காந்து கூட சொகுச்சா உட்கா தின்னுக்கிட்டு கிடப்பாளா? நானே இங்க உட்காந்துக்கிட்டு உனக்கு சோறாக்கி பொங்கி போட்டுட்டு கிடப்பானா? நாளைக்கு ஏதாச்சும் எனக்கு உடம்பு முடியலனா என்னை யாரா பாத்துப்பா?
உன் பொண்டாட்டிய பாத்துக்கிடுவா. அவளை எப்படி என்னை வீட்டை விட்டு ஓட்டலாம், எப்படி என்னை பாட கட்டலாம்னு பாத்துட்டு கிடக்கா. அவளை எப்படி எனக்கு ஓட முடியல பாத்துப்பா சொல்லுடா.
அதுக்கு நான் என்னம்மா செய்ய முடியும்? நீ பாத்து வச்ச பொண்ணு தானே.
ம் தப்பதியா, நான் தான் உனக்கு அந்த பொண்ணை பார்த்து கட்டி வச்சேன். அதனால தான் பல்ல கடிச்சுக்கிட்டு பேசாம அமைதியா இருக்கேன். இல்லாட்டி நீ பார்த்து வச்சுட்டு இருந்த பொண்ணா இருந்துச்சு வச்சுக்க, இன்னும் இந்நேரத்துக்கு ஏறி எட்டு ஒரு மிதி மிதிச்சிருப்பேன். ஆனா என்ன பண்றது, என்னால செய்ய முடியலையே. ஆனா அவளோட புருஷங்காரன் நீ, நீ தான் கேட்கணும் எல்லாத்தையும். நீ என் வாயை பொத்திக்கிட்டு உன் பொண்டாட்டி ஊருக்கு போன உடனே நல்லபடியா உட்காந்துக்கிட்டு இருக்கிற நான் என்ன செய்ய முடியும்? ஏன் ஒண்டி கட்டிக்கு கஞ்சியோ கூழோ காய்ச்சி குடிச்சுவிட்டு கவுந்தடிச்சு படுத்துப்பேன். ஆனா உனக்கு அப்படி செய்ய முடியுமா? வாய்க்கு ருச்சியா கூட்டு பொரியல் அப்பளம் ரசம் வடை அப்பா பாப்பா இதெல்லாம் என்னால செஞ்சுக்கிட்டு உனக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இங்க உட்காந்துருக்க முடியாதுப்பா. உன் பொண்டாட்டி புள்ளைய கூட்டு வச்சுக்கிட்டு உன் குடும்பத்தை பாத்துக்க அப்படின்னு சொல்லுவேன். உன் கூட எல்லாம் என்னால உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி சோறு பொங்கி போட்டுக்கிட்டு எல்லாம் என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது.
எம்மா, அவ அடிக்கடிக்கு ஊருக்கு போனா அதுக்கு நான் என்னம்மா செய்ய முடியும்?
ஆமா, அவ அடிக்கடிக்கு ஊருக்கு போயிடுறான். ஆனா உனக்கு யாரு சோறு பொங்கி போடுறது? என் புள்ள எல்லாம் பட்டினியா கிடக்கான்னு நான் எல்லாம் ஓடி அந்த வந்து பார்க்க வேண்டியதா கிடக்கு. எக்கட நான் போகட்டும்னு அப்படியே உன் பொண்டாட்டி மாதிரி விட முடியும்? நான் உன்னைய பெத்தா மாட்டா, அதனால தான் உனக்கு வந்து சோறு பொங்கி போட்டுருக்கேன். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, மாசத்துல நாலு நாள் தான் இங்க கிடக்கா, மீதி நாள் அவங்க ஆத்தா வீட்டுல கிடக்கா. இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? அமைதியா அவ கிடப்ப. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட்டா என்ன நினைப்பாங்க சொல்லு? இல்ல அவன் ஆத்தா வீட்டுல கூட்டா அறிவே கிடையாதா? கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் எல்லாம் கிடக்காங்கல்ல, புத்திமதி சொல்லி உன் புருஷன் கூட போய் இருமா, அங்கதான் இருக்கணும் நீ அப்படின்னு சொல்லி அனுப்பணுமா இல்லையா? அவங்களுக்கு ஒரு பொறுப்பும் இல்லை. பொண்ணு வந்துட்டா போதும் உட்கார வச்சுக்கிட்டு சோறை போட்டு வடிச்சு கொட்டி இருக்காங்க ஆளுங்க. இங்க பாருடா கண்ணா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணி எனக்கு தெரியாது. முதல்ல டிக்கெட்டை போடு, நாளைக்கு பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போய் உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து இங்க வச்சுக்கிற வேலையை பாரு. அடிக்கடிக்கா அங்கிட்டு போய் இருந்து கடந்தா அப்புறம் அமைதியா பார்த்துட்டு இருக்க மாட்டேன், ஆக்ரோஷமா மாறிடுவேன்.
எம்மா, நான் எத்தனை முறை சொல்லி பார்த்துட்டேன், என் பேச்செல்லாம் அவ கேட்கற மாதிரி இல்ல. எதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லு. தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி போயாச்சு.
இங்க வரடா கண்ணா, இந்த தண்ணி தெளிச்சே சாணி தெளிச்சே இதெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதே. முதல்ல உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வர வேலையை பாரு. போய் நல்லபடியா சொல்லி பாரு, வரலையா நாலு அடி அடிச்சு ஈத்துட்டு வர வேலையை பாரு. இனிமேட்டு அவன் ஆத்தா வீட்டுக்கு போறேன் அப்பா வீட்டுக்கு போறேன்னு அடிக்கடிக்கு போனேன்னு வச்சுக்க, இன்னும் மவனே உன்னை கண்ணத்துல அப்பி போடுவேன், அப்பி ஞாபகம் வச்சுக்க.
எம்மா, குழம்புல உப்பு இல்லைன்னு சொன்னேன், அதுக்கு அம்மா இப்படி போ பேசிட்டு கிடக்கீங்க.
ஏ கூறு கட்ட மவனே, உனக்கு குக்கர்ல சோறு செஞ்சு வைக்கிறது பெரிய விஷயம், உப்பு இல்லை உரப்பு இல்லை இல்லைன்னா உள்ள போய் போட்டுக்கடா. சும்மா கிடையாது, பொண்டாட்டி கேட்டு தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்ல, வந்துட்டான் உப்பு இல்ல உப்பு இல்லைன்னு. நான் சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கட்டும். முதல்ல வேலையை முடிஞ்சதா ஊருக்கு புறப்படு. வேலைக்கு ஒரு நாள் லீவு போட்டுட்டு போயிட்டு வா, போய் உன் பொண்டாட்டி ஈத்துட்டு வா, புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
என்னத்தான் சளி சொரின்னு சொல்லிட்டு கிடப்பே தெரியல. யார் என்ன சொன்னாலும் மண்டியா மண்டியா ஆடிட்டு கிடக்கேன். அதனால நீ மசாலா அரைக்கிற மாதிரி மசாலா அம்மியில வச்சு அரைச்சிட்டு கிடக்காளுங்க. அடே கண்ணா இங்க பாரு, பொண்டாட்டினா கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கணும். இப்படி அவன் மேல வெறுப்பு வரக்கூடாது. எந்த வேலையும் செய்யாம என்ன ஆரமோ அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிறதுக்கு அவ அங்கேயே கிடக்கலாம். அதுக்கு எதுக்கு இங்க வரணும்னு சொல்லு? அவளுக்கு எதுக்கு கல்யாணம் குழந்தை குட்டி குடும்பம்லாம் சொல்லு பாப்பா. நாலு கேள்வி நல்லா நறுக்குன்னு கேளு அவளை பார்த்து, புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
என்னத்த சரி சொரின்னு சொல்றியோ தெரியல. அவகிட்ட மட்டும் பொட்டி பாம்பாட்ட அடங்கி போடு, எதுவும் பேச மாட்டேங்கிற. நான் இதுனா சொன்னா மட்டும் சரி சொரின்னு சொல்றியே தவிர ஒன்னுத்துக்கு காணல. நாளைக்கு நீ வரும்போது உன் பொண்டாட்டி புள்ளியோட தான் இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்கணும். இல்லாட்டி என்னால உனக்கு எந்த வேலையும் செஞ்சுட்டு இருக்க முடியாதுப்பா. அவளை கூட்டி வந்துக்கிட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, அவ்வளவு சொல்லுவேன். நான் போய் படுக்கிறேன், கை காலெல்லாம் ஒரே வலிக்குது. சை, கால் அமைக்கிறது கை அமரிக்குது. யாராச்சும் ஆளை கிடக்காத. எனக்கு ஏதாச்சும் உடம்பு இல்லைன்னா நாளைக்கு யார் என்னை கவனிச்சுட்டா? நான் தான் என்னைய பாத்துக்கணும். அதுக்கு முதல்ல நான் நல்லா இருக்கணும்ல.
அட கடவுளே, என்ன எங்க அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க? வந்தா நாளைக்கு அந்த ராதாவோட தான் வரணும்னு சொல்றாங்க. ஆனா அவை நடந்தா புருஷன் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல. புருஷன் சாப்பிட்டானா தூங்குனானா வீட்டுக்கு வந்தானான்னு ஒரு போல பொருட்களும் விசாரிக்க மாட்டேங்கிறா. அம்மா வீடேன்னு கதியேன்னு கலக்கா. அவ எப்படி இங்க கிளம்பி வர போறா? எப்படி நான் போய் கூப்பிட்டா மட்டும் அவ கண்டிப்பா வர போறது இல்ல. அதுதான் தெரிஞ்சு போகுது விஷயம். போய் பேசி பாப்போம். வந்தா அவளோட தான் வரணும், இல்லாட்டி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு அம்மா சொல்லிவிட்டாங்க. என்ன பண்றது, போய் தானே ஆகணும். பாப்போம்.
அடே பழைய கரிஞ்சிக்கு பிறந்த பரதேசி பயல எப்படி அரையும் குறிமா திருவிட்டு மிச்ச மீதியை வச்சுவிட்டு எப்படி படுத்து தூங்குறது பாரு. முட்டை பச்சு பூஜி வாயா, பூசணிக்காய் தலையா, ஒரு பொம்பளை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா? நான் இந்த நேரத்துக்கு வீட்டுக்கு போகலையே, என் புருஷன் என்னைய காணோம்னு கண்டிப்பா தேடிட்டு கிடப்பாருடா. படிச்சா என்னைய கட்டை விட்டு விடுடாடே. வாங்கின காசு கொடுக்கலன்னா வாயை திறந்து கேட்கணும். அதை விட்டுவிட்டு இப்படி கடத்திட்டு வந்து கட்டெல்லாம் போட்டு வச்சு கொடுமைப்படுத்துறீங்களாடா கொலகார பாவிகளா, என்னை விட்டுடுங்கடா. எப்படியாச்சும் நான் கடனை அடைக்க சொல்லி சொல்றேன்டா, முதல்ல என்னைய விட்டுருங்கடா பாவிகளா. நான் பேசுறது கூட இவன் காதுல விழாது போல இருக்கே. கும்கோ மீன் கறி வாத்துக்கறி கோழிக்கறின்னு பண்ணி மேயிற மாதிரி மேய்ஞ்சி விட்டு எப்படி படுத்து தூங்குறான் பாரு. இதுல வேற பாட்டில வேற குடிச்சுவிட்டு பாட்டி ஆயிட்டான். நான் என்ன அழுதாலும் கத்தினாலும் இவன் காதுல விழ போறதில்ல. கத்தி கத்தி ஏன் தண்டை தண்டி போனதுதான் மிச்சம். கக்குச்சி வருதுடாடே, கட்டை அவுத்து விடுங்கடா பாவிகளா. ஏன்டா இப்படி கட்டி போட்டு என்னை கொடுமைப்படுத்தி சாவடிக்கிறீங்க? சோறு தண்ணி கொடுக்காம இருந்தா கூட பரவாயில்லையே, ஆனா இப்படி ஆத்திர அவசரத்துக்கு போக விடாம அடைச்சி வச்சிருக்கீங்களாடா பாவிகளா. கறி மீன் சாப்பிட்டுவிட்டு எப்படி கவுந்து வச்சு தூங்குறான் பாரு. பூச்செடுக்க மாட்டியா? டேய் புடலுங்க மாட்டியா? மூஞ்சி எது முதுகு எதுன்னு கூட தெரியலையே, எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கே. விடியறதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவோம் போல இருக்கே. யாராச்சும் வந்து பாருங்களே, என்னை காப்பாத்துங்களே. இவங்களுக்கு மத்தியில நான் எப்படி எஸ்கேப் ஆக போறேன்னு மட்டும் தெரியலையே. தவளை தான் வாயால கெடும். அந்த மாதிரி என் வாயாலே நான் கெட்டுவிட்டேன். வாயை போட்டுக்கிட்டு பேசாம அமைதியா இருந்துக்கணும். இவங்க வந்தப்ப நான் தான் ஓடணும்னு வாயை திறந்து சொல்லி இப்படி ஒரே அடியா வந்து மாட்டிக்கிட்டனே. நான் இங்கதான் இருக்கின்ற விஷயம் என் புடிச்சிருக்கோ தெரியாம போயிடுச்சே. தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் இவங்களோட பொழந்து கட்டியாச்சு என்ன தூக்கிட்டு போயிருப்பாரு. என் புள்ள இருந்திருந்தா கண்டிப்பா என்னை தேடி வந்து கண்டுபிடிச்சிருப்பானே. அவசரப்பட்டு அவங்கள வீட்டை விட்டு அமுச்சு விட்டுட்டேனே. இப்ப என்ன செய்யறது?
அடே பனி மூஞ்சி வாயா, என்னைய கொஞ்சம் பாருடா. என்னைய பார்த்தா பாவமா இல்லையாடா? இப்படி கட்டி போட்டு வாயை பொத்தி வச்சுக்கிறீங்களடா. ஒரு பொம்பளை பிள்ளைய கூட பார்க்காம ஏன்டா இப்படி என்னைய போட்டு சாவடிக்கிறீங்க? கட்ட அவுத்து விடுங்கடா கன்றாவி பயல்களா. என்னதானா என் புருஷன் கூட சண்டை போட்டாலும் என் மூஞ்சி பார்க்காம அந்த மனுஷன் போய் உறங்க மாட்டாரே. இப்போ எங்க என்னைய காணோம்னு தேடிட்டு கடைக்காரன்னு தெரியலையே.
அடியே அண்ணோ, ஏன் என்ன பூரா உன்னைய காணோம் தாண்டி எங்களையும் போய் தொலைச்ச. என் கூட சண்டையை போட்டுக்கிட்டு கோச்சுக்கிட்டு உண்மையிலே எங்கேயாவது கிளம்பி போயிட்டியாட்டி. முடிஞ்ச அளவுக்கு உனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வீட்லயும் நான் தேடி பார்த்துட்டுட்டே, நீ எங்கேயுமே காணுமேட்டி. சொல்லாம கொல்லாம இப்படி எங்கேயும் நீ கிளம்பி போக மாட்டியே, எங்கடி போய் தொலைச்ச? ஊருக்குள்ள உன்னைய எல்லா இடத்துலயும் தேடி விட்டேன்டி, நீ எங்கேயுமே இல்லையே. வேணும்ட்டே ஒளிஞ்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறியா, இல்ல உண்மையில கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு எங்கேயாவது போயிட்டியா? வயசான காலத்துல என் புள்ள என்னை விட்டு போய் மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன். இப்போ மறுபடியும் நீ வேற இங்கிருந்து எங்கடி போய் தொலைஞ்ச? இப்படி ஏண்டி என்னை தவிக்க விட்டுட்டு எங்கடி போன? உன்னை காணோம்னு நான் எங்கெல்லாம் தேடினேன், எவ்வளவு நேரம் தேடினேன் தெரியுமா? தயவு செஞ்சு வந்துருடி அண்ணோ, கோச்சுக்கிட்டு போவாதே, கிளம்பி வந்துரு. ஒருவேளை மகன் பிரிஞ்ச வருத்தம் தாங்க முடியாம அவனை பாக்குறதுக்காண்டி ஊருக்கு போயிருப்பாளோ? சேச்சே, அப்படி போயிருந்தா மருமக கண்டிப்பா நமக்கு போனப்படி சொல்லியிருப்பா. இல்லாட்டி இவ எங்கேயாச்சும் மரத்தடியில போய் உக்காந்துருக்காளா? ஒரே மர்மமா இருக்கே. கடைக்கு போனவ திடீர்னு காணாம போயிருக்கா, வீட்டுலயும் கதவை பூட்டாம போயிருக்கா. எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், இவக்கு அடுத்த படம் தெரியல. காலையில வரைக்கும் பார்ப்போம், இல்லாட்டி கண்டிப்பா காலையில கிளம்பி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும். சின்ராசுக்கு போன போட்டு விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா ராத்திரி நேரமா கடுக்கு. நான் பயந்த மாதிரி அதுக்கப்புறம் அவனும் பயந்துருவான். எதுக்கு அவனுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு, எதுவா இருந்தாலும் காலையில வரைக்கும் காத்து கிடப்போம்.